எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் அதிமுக எந்தெந்த தொகுதிகளை போன 2021 தேர்தலில் தவற விட்டாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்க்க போறோம். அந்த தொகுப்பு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனலில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்லா தொகுதிகளும் சீக்கிரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஒன்றுபட்ட அதிமுக இருந்து அவங்க 2017-18 பிரிஞ்சு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் 2020 பக்கமாக அவர் தொடங்கி 2021 தேர்தலில் தனியாக வந்து அவர் களம் கண்டாரு. அந்த வகையில பார்க்குறப்போ அதிமுக இருந்து பல பேர் வந்து இந்த தொகுதியில வந்து அந்த இந்த கட்சியில வந்து பல பேர் இணைந்திருந்தாங்க. அவங்க எல்லாம் நிறைய இடத்துல போட்டி போட்டு சில பல வாக்குகள் தான் வாங்கினாங்க. ஸோ சில வாக்குகள் வந்து அதிமுகவோட தோல்வி காரணமா இருந்ததுன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமான்னு தெரியல. கண்டிப்பா அதுதான் உண்மை. அது மாதிரி ஒரு 16 தொகுதிகள் நான் வந்து எடுத்து வச்சிருக்கோம். ஸோ அந்த அந்த காணொலி தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். முதல் தொகுதியா நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்க திருப்போரூர் தொகுதி தான் பார்க்க போறோம். திருப்போரூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் இந்த இடத்துல வெற்றி பெற்று எம்எல்ஏவா இப்போ தற்போது சிட்டிங் எம்எல்ஏவா எஸ் பாலாஜி அவர்கள் 93,954 வாக்குகளும் 41.80% வாங்கி அவர் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருந்தாரு. அதற்கு அடிப்படையில பாத்தீங்க அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா, அதிமுக கூட்டணியில இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் கே ஆறுமுகம் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 92,007 வாக்குகளும் 40.90% இந்த இடத்துல வாங்கியிருந்தாரு. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஓட் டிஃபரன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 0.9% அந்த மாதிரி தான் ஒரு சின்ன சின்ன வித்தியாசத்துல தான் இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சாங்க. அதுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்ட கோதண்டபாணியம் அப்படிங்கிறவர் 7,662 வாக்குகளும் 3.4% வாங்கியிருந்தாங்க. இது அதாவது இந்த 3.4% ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா நம்மளுக்கு இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு அதிமுக கூட்டணியில. ஸோ இந்த தொகுதி பாத்தீங்க அப்படின்னா வெறும் சொற்ப அளவுல 0.9% வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அப்படிங்கிற பாக்குறப்போ இந்த திருப்போரூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா கண்டிப்பா வெற்றி பெற்றிருப்போம் அப்படிங்கிறது தெரியும். அந்த வகையில இந்த முதல் தொகுதியா நம்ம திருப்போரூர் தொகுதியில இன்கேஸ் வந்து நம்மளுக்கு 93,000 வாக்குகள் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதிமுக திமுக கூட்டணியிலிருந்து பெற்றாங்க. ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இருந்தவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக இருந்திருந்தாங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுகவோட வெற்றி சதவீதம் பாத்தீங்கன்னா 2.50% இருந்து இந்த தொகுதியை அவங்க கைப்பற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்த தொகுதி பாத்தீங்க அப்படின்னா கடலூர் மாவட்டத்தில் இருக்க விருதாச்சலம் தொகுதி தான் பார்க்க போறோம். விருதாச்சலம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் திமுக கூட்டணி சார்பில் இந்த இடத்துல வந்து போட்டியிட்டாங்க. ராதாகிருஷ்ணன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 77,064 வாக்குகளும் 39.30% இந்த இடத்துல பெற்றிருந்தாங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மறுபடியும் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணி சார்பில் தான் போட்டியிட்டாங்க. அவங்க பாத்தீங்கன்னா 76,202 வாக்குகளும் 38.90% வாங்கி, அதாவது குறைஞ்சபட்சம் 0.4% வாக்கு வித்தியாசத்துல, அதாவது 40% வாக்கு வித்தியாசத்துல சின்ன தோல்வியை அவங்க அடைஞ்சிருக்காங்க. குறைஞ்சபட்சம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு 800 வாக்குகள் வித்தியாசத்துல தான் இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதற்கு காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல தேமுதிக சார்பில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் போட்டியிட்டாங்க. பிரேமலதா விஜயகாந்த் போட்டியிட்ட காரணத்தினால இந்த தொகுதியில 25,908 வாக்குகளும் 13.20% பெற்றிருக்காங்க. இது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிகப்பெரிய அளவுல ஒரு ஓட்டு டிராபேக் இந்த இடத்துல சந்திச்சங்காட்டி இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியை விட்ட காரணத்தினால அதிமுக கூட்டணி இந்த இடத்துல வெற்றி பெற முடியாம போயிடுச்சு. இன்கேஸ் பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒன்றுபட்ட அதிமுக இருந்திருந்தா நம்மளுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்திருக்கு. இந்த தொகுதியும் அவங்க அந்த அடிப்படையில ரெண்டாவது தொகுதியா விருதாச்சலம் தொகுதியை கைவிட்டிருக்காங்க. அந்த ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்து அப்படின்னா இந்த இடத்துல 12.80%, அதாவது கிட்டத்தட்ட 8,000 வாக்குகள் வித்தியாசத்துல இந்த இடத்துல அதிமுக அமோக வெற்றி பெற்றிருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல பாக்குறப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த 2021 தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால அதிமுகவுக்கு பல தொகுதிகள் அடி வாங்கியிருக்கு. அதுல சில சில பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவதா விருதாச்சலம் பார்த்தாச்சு. அடுத்தது நம்ம பார்க்க போற தொகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்க உத்திரமேரூர் தொகுதி தான் பார்க்க போறோம். உத்திரமேரூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் கே சுந்தர் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 93,427 வாக்குகளும் 44.60% பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்தது அதிமுக சார்பில் இந்த இடத்துல சோமசுந்தரம் வி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 91,805 வாக்குகளும் 43.80% பெற்று இந்த இடத்துல அவர் தோல்வியை தழுவியிருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல ரஞ்சித்குமார் RV Ranjithkumar அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 7,211 வாக்குகளும் 3.4% பெற்றிருக்காங்க. இந்த அதாவது இந்த வாக்கு வித்தியாசங்கள் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வெறும் 0.8% தான். 0.8%ல 3.4% வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வாங்கின காரணத்தினால இந்த தொகுதியை அதிமுகவால கைப்பற்ற முடியாம போயிடுச்சு. ஸோ இந்த தொகுதியிலையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்ட காரணத்தினால அதிமுக வெல்ல முடியாம போயிடுச்சுன்னு பார்க்கலாம். இதே வந்து ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்து அப்படின்னா நம்மளுக்கு 2.6% வந்து இந்த இடத்துல வந்து பெற்று இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெற்றிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்க மயிலாடுதுறை பார்த்துடலாம். மயிலாடுதுறையை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் இந்த இடத்துல எஸ் ராஜாகுமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 73,642 வாக்குகளும் 42.40% பெற்று இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இதுக்கு எகெயின்ஸ்டா அதிமுக கூட்டணியில பாட்டாளி மக்கள் கட்சி தான் இந்த இடத்துல போட்டிட்டு இருக்காங்க. பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் ஏ பழனிசாமி அப்படிங்கிறவர் போட்டிட்டு 70,900 வாக்குகளும் 40.90% இந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. இந்த வாக்கு வித்தியாசங்கள் பாத்தீங்க அப்படின்னா 1.5% தான் இருக்கும். 1.5% பாத்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல அன்பரசன் கர்னல் கோமல் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 7,282 வாக்குகளும் 4.2% அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெற்ற காரணத்தினால ஒன்றுபட்ட அதிமுக இல்லாத காரணத்தினால இந்த தொகுதியை அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி இழந்திருக்காங்க. ஸோ அதிமுக கூட்டணியில் இருந்திருந்தா இந்த இடத்துல வந்து கண்டிப்பா பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் நம்மளுக்கு கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதாச்சும் 2021 அதிமுகவுக்கு நிகழ்ந்திருக்கும். அதுவும் நிறைவேறாம போயிடுச்சு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப இந்த இடத்துல ஒன்றுபட்ட அதிமுக பழைய அதிமுகவா இருந்திருந்து அப்படின்னா நம்மளுக்கு 2.7% வாக்கு சதவீதத்துல இந்த இடத்துல அவங்க இந்த தொகுதியை கைப்பற்றி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்த தொகுதி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு கந்தர்வக்கோட்டை தொகுதி தான் பார்க்க போறோம். கந்தர்வக்கோட்டை தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா தான் வந்து போட்டிட்டாங்க. கம்யூனிஸ்ட் பார்ட்டி ஆஃப் இந்தியா வந்து திமுகவில் 2021 அங்கம் வகிச்சாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. Communist party of India Marxist சார்பில் இந்த இடத்துல எம் சின்னதுரை அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 69,710 வாக்குகளும் 44.60% இந்த இடத்துல பெற்று அவங்க வந்து இந்த இடத்துல வெற்றி பெற்றிருந்தாரு. இதே வந்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல ஜெயபாரதி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 56,989 வாக்குகளும் 36.50% பெற்று இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருந்தாரு. இந்த வாக்கு வித்தியாசங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 7.9% பக்கமா வரும். இந்த வாக்குகள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துல இருக்கு. அந்த 7.8.10% வந்து நம்ம வாங்கியிருந்தோம் அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல லெனின் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 12,840 வாக்குகளும் 8.2% வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த வாக்கு வித்தியாசங்கள்லாம் பார்த்தீங்கன்னாலே தெரியும். அதாவது அதிமுகவோட சரிவு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு, அதாவது அவங்களோட வெற்றிகளோட சதவீதம் தான் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அந்த இடத்துல வாங்கியிருக்கிறத அப்படி நம்ம பார்க்க முடியுது. அப்போனா அதிமுகவை ஜெயலலிதா அவர்கள் எப்படியெல்லாம் பில்ட் பண்ணிட்டு போயிருக்காங்க 2016 அப்படிங்கிறது நம்மளுக்கு கண்கூடா தெரியுது. ஸோ அவங்க 2016 தேர்தலும் ஒரு டிசைனான தேர்தல் தான். ஏன்னா அந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பல முனையில வந்து கூட்டணி கட்சிகள் வந்து மக்கள் நல கூட்டணிக்கு சென்றாலும் திமுகவும் தனிச்சு விடப்பட்டிருந்துச்சு. காங்கிரஸ் மட்டும்தான் அவங்களோட கூட இருந்தாங்க. ஸோ காங்கிரஸ் தொகுதியான அந்த கன்னியாகுமரி தொகுதி அந்த அந்த தொகுதிகளில் மட்டும் அதிமுக மிகப்பெரிய அளவில் சரிவை சந்திச்சாங்கன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில பாக்குறப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கந்தர்வக்கோட்டையில ஒன்றிணைந்து ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா ஒரு 0.10% வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கலாம் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ அடுத்து ஆறாவதா நம்ம பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்க திருவாடனை தொகுதி தான் பார்க்க போறோம். திருவாடனை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் இந்த இடத்துல கருமாணிக்கம் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 73,364 வாக்குகளும் 39.50% பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல அணிமுத்து அப்படிங்கிறவரும் KC Animuthu அப்படிங்கிறவர் போட்டிட்டு 65,512 வாக்குகளும் 32.60% பெற்று இந்த இடத்துல ஒரு 7% வாக்குகள் வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அதற்கு அடுத்தபடியா இருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா என் ஆனந்த் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 33,426 வாக்குகளும் 16.60% வாங்கியிருக்காங்க. அதாவது ஒரு அதிமுக கூட்டணி இருந்திருந்தா இந்த தொகுதியில எவ்வளவு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு தொகுதி வந்து மிகப்பெரிய அளவுல சொல்ல முடியும். அந்த வகையில பார்க்குறப்ப தென் மாவட்டங்களை பொறுத்தளவுக்கு, அதாவது இந்த ராமநாதபுரம், மதுரை, இந்த கீழே இருக்கிற மாவட்டங்கள், அந்த திருநெல்வேலி, இந்த காரைக்குடி, இந்த மாதிரி சம்திங் சிவகங்கை, இங்க இந்த மாவட்டங்கள், திண்டுக்கல், இந்த மாதிரி மாவட்டங்கள் எல்லாம் அந்த ஒரு குறிப்பிட்ட சமூக மக்கள் வந்து அதிமுகவை எந்த அளவுக்கு வந்து அவங்க தோல்வி அடைய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடோட இருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நான் நிறைய செய்திகள்ல கேட்ட மாதிரியும் அந்த டேட்டாஸ் அனலைஸ் பண்றப்பையும் இது எப்படி நடந்துச்சு, அதிமுகக்கு இது எப்படி வந்து இது ஒரு சாத்தியமா இல்லாத ஒரு தோல்வியா இருக்கு அப்படிங்கறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ ஆக மொத்தத்துல ஒன்றுபட்ட இந்த நிகழ்ச்சி நான் இப்ப தொகுத்து வழங்குறதுக்கு காரணமே இது ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்ததுன்னா எப்படியெல்லாம் பலம் இருந்திருக்கு, இப்ப பலம் எவ்வளவு குறைவா இருக்கு, நம்ம 2024 தேர்தலுக்கெல்லாம் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கறது நம்ம ஃபுல்லா பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த இது வந்து ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனா நம்மளுக்கு இருக்கணும்னு நான் அனலைஸ் பண்ணப்போ எனக்கு இது கண்ணில் தென்பட்டது. அதனால உங்களுக்கு நான் வழங்குற மக்களே. திருவாடானை தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா நம்மளுக்கு 0.7% வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல அதிமுக வெற்றி பெற்றிருக்கும் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததான் நம்ம பார்க்க போற தொகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க காரைக்குடி தொகுதி தான் பார்க்க போறோம். காரைக்குடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பாஜகவோட மூத்த தலைவர் வந்து இந்த இடத்துல போட்டியிட்டு மிகப்பெரிய அளவுல தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அந்த வகையில காரைக்குடி தொகுதியில இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் சார்பில் இந்த இடத்துல மணகுடி அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 75,954 வாக்குகளும் 36% பெற்று வெற்றி பெற்றிருக்கிறாரு. இதுக்கு எகெயின்ஸ்டா போட்டி போட்டவர் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாரதிய ஜனதா பார்ட்டியில இருக்க மூத்த தலைவரான தமிழக மூத்த தலைவரான ஹெச் ராஜா அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவர் 54,365 வாக்குகளும் 25.80% பெற்று இந்த இடத்துல அவர் தோல்வி தழுவிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல தர்புகி we Pandi அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 44,864 வாக்குகளும் 21.30% பெற்று இந்த இடத்துல அவரு அதிமுகவோட தோல்விக்கு வழிவகுத்திருக்கிறாரு. ஆக மொத்தத்துல பாக்குறப்ப இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமும் சேர்ந்து வாங்கின பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா 47.20 வரும். அதுவே வந்து இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் பாத்தீங்கன்னா வெறும் 36% வாங்கி இந்த இடத்துல வெற்றியும் பெற்றிருக்காங்க. ஸோ அந்த ஒன்றுபட்ட அதிமுகங்கிறதுக்கு எவ்வளோ பெரிய பவர் இருக்கிறது அப்படிங்கிறத நான் என்னோட வயசுக்கு நான் சின்ன பையன் தான், நான் சொல்றதே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த கட்சி தலைவர்கள்லாம் எப்படி வந்து அவங்களோட இந்த எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ அவங்க நிறைய நெகோசியேஷன் பண்ணி இதெல்லாம் வந்து எப்படி வெற்றி பெறணும், அதாவது பாஜகவோட இணைந்திருக்காங்க அதிமுக. ஸோ அவங்க எப்படி வெற்றி பெறணும் அப்படிங்கிறத ஃபுல் நல்லா அனலைஸ் பண்ணி நல்ல ஒரு வித டேட்டாஸ் எல்லாம் எடுத்து நீங்க கண்டிப்பா இதெல்லாம் எடுத்து பார்த்துருப்பீங்க. இது மக்களோட பரிச்சயத்துக்காக நான் சொல்றேன், மக்கள் இது தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தொகுத்து வழங்கிட்டு இருக்கேன். ஏழாவதா பார்த்த காரைக்குடி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா, இதே ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலங்காலத்துல இது இருந்திருந்தா கண்டிப்பா 11.10% வாக்குகள் வாங்கி அவங்க இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருப்பாங்க. இந்த தொகுதி மாதிரியே நம்ம நாம் தமிழர் கட்சிக்கும் எவ்வளோ நாம் தமிழர் கட்சி எவ்வளோ பர்சன்டேஜ் வித்தியாசத்துல வந்து அதிமுகவுக்கு தோல்வியை கொடுத்துருக்கு அப்படிங்கிறதையும் ஒரு அனலைஸ் பார்க்க போறோம். அடுத்து திமுகவும் எவ்வளோ பர்சன்டேஜ்ல வெற்றி பெற்றிருக்காங்க, தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அதிமுகவை பொறுத்து மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா காரைக்குடி தொகுதியில 11% வாக்குகள் வாங்கி வெற்றியும் பெற்றிருப்பாங்க நடந்திருந்தால். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தென்காசி மாவட்டத்தில் இருக்க சங்கரன் கோயில் எடுத்துக்கிறோம். சங்கரன் கோயிலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இ ராஜா அப்படிங்கிறவர் திராவிட முற்போக்கு கழகம் சார்பில், அதாவது திமுக சார்பில் 71,347 வாக்குகளும் 39.30% வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா VM Rajalakshmi அப்படிங்கிறவங்க போட்டிட்டு 66,050 வாக்குகளும் 36.40% பெற்று இந்த இடத்துல தோல்வி தழுவிருக்கிறாங்க. இவங்களோட வெற்றி வித்தியாசம் சதவீதம் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 2.9% தான் இந்த இடத்துல வந்து இருக்கு. அந்த 2.9% பார்த்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆர் அண்ணாதுரை அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 22,682 வாக்குகளும் 12.50% பெற்றிருக்காரு. ஸோ அந்த அதாவது அதிமுகவோட தோல்விக்கு மிகப்பெரிய அளவில் தோல்விக்கு வித்திட்டதுக்கு காரணமாக சங்கரன் கோயில் தொகுதியில இந்த, அதனால எட்டாவதா பார்த்த சங்கரன் கோயில் தொகுதியை பொறுத்தளவுக்கு 2021 தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்த காரணத்தினால அதிமுக அதாவது ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா 9.60% வெற்றி வித்தியாசத்துல இந்த இடத்துல அதிமுக வெற்றி வாகை சூடியிருப்பாங்க அப்படிங்கிறதுக்கு நம்மளுக்கு எந்த ஒரு ஐயமும் இல்லை. அதே போல அடுத்தது பார்த்தீங்கன்னா தென்காசி தொகுதியை பார்க்கலாம். தென்காசி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. திமுக சார்பில் இந்த இடத்துல பழனி நாடார் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 89,315 வாக்குகளும் 41.90% இந்த இடத்துல பெற்றிருக்கிறாரு, வெற்றியும் பெற்றிருக்கிறாரு. அடுத்தது அதிமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு 88,945 வாக்குகளும் 41.80% வாங்கி இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. இந்த வெற்றி வித்தியாசங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெற்றி பார்த்தீங்கன்னா வெறும் 0.10% வாக்குகள் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து மிக குறைவா அதிமுக வாங்கியிருக்கு. ஆனா அதுக்கு அடுத்தபடியா ஒன்றுபட்ட அதிமுக இருந்து விலகி வந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா முகமத் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 9,944 வாக்குகளும் 4.7% பெற்று அவர் இந்த இடத்துல வந்து 4% 5% வாக்குகள் பக்கமா அதிமுகவுக்கு விலக வேண்டிய வாக்குகளை வந்து இந்த இடத்துல வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெற்ற காரணத்தினால இந்த இடத்துல அதிமுக தோல்வியை தழுவிருக்கு. அதுவும் வெறும் 0.1% வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல அவங்க தோல்வியை தழுவிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ ஒன்பதாவது தொகுதியா இருக்கிற இந்த தென்காசி தொகுதியில இவங்க அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு வந்து 0.48% வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. அதிமுக சேர்ந்த செல்வ மோகன்தாஸ் பாண்டியன் அவர்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல இது உதவி இருக்கும். பட் ஆனா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல வந்து போட்டியிட்ட காரணத்தினால அது இந்த இடத்துல தோல்வியை தழுவி இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததா பாத்துட்டீங்க அப்படின்னா தென்காசி மாவட்டத்தில் இருக்க வாசுதேவநல்லூர் பாத்திரலாம். வாசுதேவநல்லூரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக சார்பில் பாத்தீங்கன்னா சதன் திருமலை குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 68,730 வாக்குகளும் 39.60% பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததா பாத்தீங்கன்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல மனோகரன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 66,363 வாக்குகளும் 38.20% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. இவங்களோட வாக்கு வித்தியாசங்கள்னு பாக்குறப்ப 1.40% தான் இந்த இடத்துல வாக்கு வித்தியாசத்துல அதிமுக சேர்ந்த மனோகரன் தோற்றிருக்காரு. அதுக்கு காரணம்னு பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்கன்னா தங்கராஜ் எஸ் தங்கராஜ் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 13,376 வாக்குகளும் 7.7% பெற்று அவங்க அதிமுகவோட வெற்றியை தடை பண்ணியிருக்காங்க. அதிமுகவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல 2016 2011 ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனா வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வருகையால அதிமுக அந்த இடத்துல மிக குறைவான அளவுல வந்து வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ தென்காசி தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 3 தொகுதியை வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்ட காரணத்தினால அதிமுக தோல்வியை தழுவிருக்காங்க 3 தொகுதியில அப்படின்னு பார்க்கலாம். வாசுதேவநல்லூரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா 10வது தொகுதியை வாசுதேவநல்லூர் வரும். அந்த வகையில ஒன்றுபட்ட அதிமுகவா இந்த இடத்துல போட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னா 6.3% வாங்கி இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவுல கைப்பற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் ஆனா அது நடக்காத காரணத்தினால அது வந்து நடக்கல. அதனால வந்து இவங்க வந்து 1.4% வாக்கு வித்தியாசத்துல திமுகவிடம் தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. அடுத்ததா பாத்துட்டீங்க அப்படின்னா பாபநாசம் தொகுதியை பார்த்துடலாம். பாபநாசம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல இருக்க பாபநாசம் தொகுதியில கூட்டணி கட்சிகளுக்கு அதிமுக ஒதுக்கி இருந்தாங்க. இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கு இந்த தொகுதியை ஒதுக்கி இருந்தாங்க. அந்த சார்பில் பாத்தீங்க அப்படின்னா ஜவஹர்லா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு 86,657 வாக்கு 567 வாக்குகளும் 44.20% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா கோபிநந்தன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு கே கோபிநந்தன் போட்டிட்டு 70,294 வாக்குகளும் 35.90% பெற்று இந்த இடத்துல இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்கிறாரு. இந்த இடத்துல பாத்துட்டீங்க அப்படின்னா திமுகவோட கூட்டணி கட்சியை விட அதிமுக இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா 9.10% பக்கமா இந்த 30% பக்கமா வாக்குகள் வந்து கம்மியா வாங்கியிருக்காங்க. பட் ஆனா பாத்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் 10.10% வாங்கியிருக்காங்க. இதுல இருந்தே தெரியும், அதாவது அதிமுக வெற்றி பெற வேண்டிய இடத்துல எல்லாம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டிட்டு இந்த இடத்துல மிகப்பெரிய டிஃபெக்டை வந்து அதிமுகக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்படுத்தி கொடுத்திருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ பாபநாசம் தொகுதியும் அவங்களுக்கு கையை விட்டு போயிருக்குங்கிறத பார்க்கலாம். பாபநாசம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா 1.1 அதிமுகவா இருந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு 1.80% பெற்று இந்த இடத்துல பாபநாசம் தொகுதியும் அவங்க கைப்பற்றிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்தது பார்த்துட்டீங்கன்னா நம்மளுக்கு தேனி மாவட்டத்தில் இருக்க ஆண்டிப்பட்டி தொகுதியை பார்த்துடலாம். ஆண்டிப்பட்டி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக ஏ மகாராஜன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 93,541 வாக்குகளும் 44.90% பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து அதிமுக சார்பில் லோகரஞ்சன் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 85,003 வாக்குகள் பெற்று 40.80% பெற்றிருக்கிறாரு. இவங்க இருவருக்கும் இடையில வாக்கு சதவீதங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 3.10% தான் இந்த இடத்துல வந்து வாக்கு வாக்கு சதவீதங்கள் இருந்துச்சு. ஸோ இந்த வாக்கு சதவீதங்களை பார்த்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல ஜெயக்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 11,896 வாக்குகளும் 5.7% வாக்குகளை வாங்கி இந்த இடத்துல ஆண்டிப்பட்டி தொகுதியில அதிமுகவை மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சு வச்சிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்டு அதனோட வருகையின் காரணத்தினால அதிமுக ஆண்டிப்பட்டி தொகுதியும் இழந்திருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆண்டிப்பட்டி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் ஓபிஎஸ் கையில இருந்த ஒரு தொகுதின்னு சொல்லலாம். ஸோ ஓபிஎஸ் அவர்கள் 2011 2021 அதாவது ஒன்றுபட்ட அதிமுக தான் இருந்தார். ஓபிஎஸ் சிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு இரு அணிகள் வந்து இதுல இருந்துச்சு. அந்த 2021 காலகட்டத்தில் எலெக்ஷன் டைம்ல இருந்துச்சு. அப்புறம் ஆண்டிப்பட்டி தொகுதியை ஓபிஎஸ் அவர்களாலேயே காப்பாற்ற முடியாம அது வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்டு டிடிவி தினகரன் அவர்கள் மிகப்பெரிய அளவில் நெருக்கடி கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 12வது தொகுதியை அவர் ஆண்டிப்பட்டி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா கண்டிப்பா 1.6% பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஒரு முக்கியமான தொகுதி என்னன்னா ஒரு அமைச்சரோட தொகுதி, அதாவது டிஆர்பி ராஜா அவர்கள் போட்டியிட்ட மன்னார்குடி தொகுதியில 87,172 வாக்குகளும் 45.30% பெற்று இந்த இடத்துல வந்து அவர் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதே வகையில பாக்குறப்ப பாத்தீங்கன்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல ராஜமாணிக்கம் சிவா அப்படிங்கிறவர் 49,779 வாக்குகள் மட்டும் பெற்று 25.90% தான் பெற்றிருக்காரு. இவங்களுக்கு இருவருக்கும் இடையில இருக்கிற வாக்கு சதவீதங்கள் பாத்தீங்க அப்படின்னா 20 பக்கமா வரும். 19.60% வந்து வாக்கு வித்தியாசங்கள் வரும். அந்த வாக்கு வித்தியாசங்களை அந்த இடத்துல வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல காமராஜ் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 40,481 வாக்குகளும் 21.10% பெற்று மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துல வந்து அதிமுகவுக்கு பல நெருக்கடிகள் கொடுத்து இந்த இடத்துல மிகப்பெரிய டிசாஸ்டரை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல 21%, 21.10% வாங்கின காரணத்தினால இந்த இடத்துல மன்னார்குடியில டிஆர்பி ராஜா அவர்கள் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்று இப்போ அவர் வந்து ஒரு மினிஸ்டரா இப்போ 2021 இருந்து இப்போ வரைக்கும் மினிஸ்டரா அந்த திமுக கேபினெட்ல இருக்கிறது நம்மளுக்கு தெரியும். அந்த வகையில பாக்குறப்ப மன்னார்குடி தொகுதியும் அதிமுக அமமுகவால இழந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. 13வது பார்த்த மன்னார்குடியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா 1.7% வாங்கி வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ இதெல்லாமே ஒரு அதிமுகவுக்கு மிக மிக சொற்பமான முறையில வந்து தோல்வியை தழுவி இருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்த தொகுதி யாருன்னு பார்த்தோம்னா நாங்குநேரி, திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்க நாங்குநேரி தொகுதியை பார்த்துருவோம். நாங்குநேரி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரூபி ஆர் மனோகரன் அப்படிங்கிற ஒரு அதிமுக இந்திய நேஷனல் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு 75,902 வாக்குகளும் 39.70% வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறாரு திமுக கூட்டணியில் இருந்த இந்திய தேசிய காங்கிரஸ் சார்பில். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதிமுகவை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கணேஷ் ராஜா அப்படிங்கிறவர் போட்டியிட்டு 59,416 வாக்குகளும் 31.10% மட்டும்தான் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது அதிமுக திமுக இந்த இருவருக்கும் இடையில இருக்கிற வாக்கு சதவீதங்கள்னு பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 8.6% தான் வாக்கு சதவீதங்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்காங்க. ஆனா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல போட்டியிட்ட பரமசிவ ஐயப்பன் அப்படிங்கிறவரு 31,870 வாக்குகளும் 16.70% வாங்கி இந்த இடத்துல மிகப்பெரிய அடியை வந்து அதிமுகவுக்கு இறக்கியிருக்காங்க. அந்த வகையில பாக்குறப்போ இந்த தொகுதியில மிகப்பெரிய அளவுல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் விரைந்து செயல்பட்டு அதிமுகவை மிகப்பெரிய அளவில் வீழ்த்தியிருக்காங்க. ஸோ அந்த ஒன்றுபட்ட அதிமுகங்கிற ஒரு கான்செப்ட் ஏன் இப்போ நம்ம சொல்றோம் அப்படின்னா, 2021 டேட்டா இருக்கிற தொகுதியிலேயே நம்மளுக்கு நிறைய டிஃபெக்ட் தொகுதி வந்து தென் மாவட்டங்கள்ல தான் அதிமுகவுக்கு மிகப்பெரிய அளவில் சரிவை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அது 2024 ரிஃப்ளெக்ட் ஆச்சு, நம்ம நல்லாவே பார்த்தோம், நம்ம அனலைஸ் பண்ணி நம்ம அது எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த திமுகக்கு நாங்குநேரி தொகுதி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் வெற்றி வந்த காரணத்தினால திமுக எளிதாக இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. 14வதா பார்த்த நாங்குநேரி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்திருந்தா 8.10% மிகப்பெரிய அளவு வாக்கு வித்தியாசத்துல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதெல்லாம் நடக்காம போன காரணத்தினால இந்த தொகுதி அவங்கள கைவிட்டு போயிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க ராஜபாளையம் தொகுதி பார்த்துருவோம். ராஜபாளையம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக சார்பில் இந்த தங்கபாண்டியன், எஸ் தங்கபாண்டியன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 74,158 வாக்குகளும் 41.90% தான் வாங்கியிருக்கிறாரு. அதே பார்த்தீங்கன்னா ராஜேந்திர பாலாஜி, KT Rajendra Balaji, அதாவது முன்னாள் அமைச்சர், பால்வளத்துறை அமைச்சரான ராஜேந்திர பாலாஜி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா 70,260 வாக்குகளும் 39.70% வாங்கி இந்த இடத்துல தோல்வியை தழுவியிருக்கிறாரு. அதாவது 2021 தேர்தலில் பல மினிஸ்டர்ஸ் வந்து நம்மள அதிமுக அமைச்சர்கள் வந்து தோல்வியை தழுவியிருந்தாங்க. அதுல வந்து ராஜேந்திர பாலாஜி அவர்களும் ஒண்ணு. அந்த ராஜபாளையம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி திட்டங்கள்லாம் ஏற்படுத்தி கொடுத்து நல்லா வச்சிருந்ததா கேள்விப்பட்டிருந்தோம். பட் ஆனா அப்பயுமே அந்த மக்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்து சார்பில் போட்டியிட்ட காளிமுத்து அப்படிங்கிறவருக்கு வாக்குகளை செலுத்தி இந்த இடத்துல வந்து ராஜேந்திர பாலாஜி அவர்களை வீழ்த்தியிருக்கிறாங்க. அந்த வகையில 7,660 வாக்குகளும் 4.3% இந்த இடத்துல வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்ட தன் காளிமுத்து அவர்கள் வாங்கின காரணத்தினால ராஜேந்திர பாலாஜி மிக மிக சொற்பமான முறையில இந்த இடத்துல வந்து தோல்வியை தழுவிருக்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா 2.2% வாக்குகள் வித்தியாசத்துல அவரு தோல்வியை தழுவிருக்கிறாரு. இதே 15வதா பார்த்த ராஜபாளையம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா 2.10% ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா ராஜேந்திர பாலாஜி அவர்கள் 2.10% பெற்று இந்த இடத்துல வெற்றியும் பெற்றிருப்பார். அதாவது அவங்களோட தோல்வி வித்தியாசங்கள் தான் இந்த இடத்துல வந்து வெற்றியா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆனா அது நடக்காம போனதுக்கு மிகப்பெரிய அளவுல அதிமுக இருக்க பிரிவினை தான் காரணம். ஸோ ஒன்றுபட்ட அதிமுகங்கிறது எம்ஜிஆர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருந்திருந்தா எப்படி இருக்குமோ அதே போல இபிஎஸ் அவர்களும் கையாண்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறது என்னோட வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததான் நம்ம பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்க சாத்தூர் தொகுதி தான் பார்க்க போறோம். சாத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இங்க டிஎம்கே சார்பில் ரகுமாரன் அப்படிங்கிறவர் ரகுராமன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 74,174 வாக்குகளும் 38.90% வாங்கி இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்ததா பார்த்தீங்கன்னா அதிமுக சார்பில் இந்த இடத்துல ரவிச்சந்திரன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு 62,995 வாக்குகளும் 33.10% பெற்று இந்த இடத்துல தோல்வி தழுவிருக்கிறாரு. இவங்க இருவருக்கும் இடையில இருக்கிற வாக்கு வித்தியாசங்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா 5.8% தான் இந்த இடத்துல வாக்கு வித்தியாசங்கள்ல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காரு நம்ம ரகுராமன். அப்படின்னு பார்க்குறப்ப அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக ராஜவர்மன் 3 பேருமே 6ல தான் தொடங்குறாங்க. ராஜவர்மன் MSR Rajavarman அப்படிங்கிறவர் 32,916 வாக்குகளும் 17.30% பெற்று, அதாவது ஒன்றுபட்ட அதிமுகவா இருந்திருந்தா இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை வந்து அதிமுக பெற்றிருக்கும் சாத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு. அது இன்னமும் கைகூடாமையே போயிடுச்சு. அந்த வகையில பார்க்குறப்ப 16வது பார்த்த நம்ம சாத்தூர் தொகுதியை பொறுத்தளவுக்கு விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறது ஒன்றுபட்ட அதிமுக அந்த இடத்துல இருந்திருந்தாங்க அப்படின்னா 50.40% வாங்கியிருப்பாங்க. அப்போ 11.50% பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை பதிவு செஞ்சிருப்பாங்க. ஆனால் அது இன்னமும் நடக்காமையே போயிடுச்சு. இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புற மக்களே, நம்ம கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி புது புது டேட்டா புது புது விதமாக நம்ம உங்களுக்கு எடுத்து கொடுக்க நான் தயாராக இருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஹெல்ப் பண்ணுங்க. நன்றி.